நம்ம எல்லாருக்குமே UPI அப்படின்னா என்னன்னு தெரியும். இப்ப ரொம்ப சர்வசாதாரணமாயிடுச்சு. யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ முன்னாள் நிதி அமைச்சர், இன்னைக்கு அவங்களே அதை தான் யூஸ் பண்றாங்க. அதோட இல்லாம சமீபத்துல பாரத பிரதமர் பிரிக்ஸ் மாநாட்டும் போது 4 கண்ட்ரிக்கு போயிட்டு வந்தார், சுற்றுப்பயணம். அதுல வந்து ட்ரினிடாட் டொபாகோ, அதுக்கப்புறம் நமீபியா, அதுக்கப்புறம் கானா, இந்த 3 நாடுகளுமே இந்த UPI நாங்களை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அதை மூலமாக பண பரிவர்த்தனை செய்யறதுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு. ஒரு நொடியில பட்டனை ஜஸ்ட் டச் பண்ணிட்டு பின்னு போட்டுட்டீங்கன்னா பணம் உடனடியாக ஒரு செகண்ட்ல அடுத்த இதுல உங்களுக்கு உடனே வந்துச்சு சார் அப்படின்னுவாங்க வெண்டர்ஸ் எல்லாம். டாக்ஸியோ இல்லை வேற எதுவுமே பணப்பரிவர்த்தனை மிக மிக சுலபமாக்கப்பட்டது. உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு பண பரிவர்த்தனை அமைப்பு UPI அப்படிங்கிறது. இது வந்து பிரபலமான உடனே டிஜிட்டல் இந்தியா தானே பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு தலையாய கொள்கையா வச்சிருக்காரு இல்லையா? அடுத்த கட்டமா எங்க போயிருக்காங்க அப்படின்னா UPIக்கு அடுத்தது ULI அப்படின்ற ஒரு கான்செப்டை இதை வந்து 2022-23லேயே அது தாட் பேப்பர் அப்படின்னு உட்காந்து அதை பற்றின பல விவாதங்கள்லாம் செஞ்சு அதை எப்படி வந்து ஷேப் எப்படி கொண்டு வரணும், அதில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் கூடிய ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையும் அனலைசி ஒரு வழியாக அது வந்தாச்சு. ULI அப்படின்னா எப்படி UPI வந்து unified payment interface இருக்கோ அதே மாதிரி இது ULI வந்து unified lending interface அப்படிங்கிறதான், ஆர் லெண்டர் இன்டர்ஃபேஸ் அப்படி. முன்னாடி வந்து பண பரிவர்த்தனை, இப்போ எடுத்திருக்கிறது முன்னெடுக்கப்பட்டுள்ள ஒரு ஸ்கீம் வந்து கடன் வாங்குதல். எப்படி UPI வந்து 2 முக்கிய பிளாட்ஃபார்ம்ல பண்ணாங்க. ஒன்று வந்து என்ன அப்படின்னாக்கா அப்ளிகேஷன் ப்ரோக்ராமிங் இன்டர்ஃபேஸ் API அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா அதை இன்டர்ஃபேஸ் வந்து ப்ரோக்ராம் பண்ணி அதை எல்லாத்தையும் ஒருங்கிணைப்பது. அதை தவிர ஜாம், ஜன்தன், ஆதார், மொபைல், அது மூணும் ஒருங்கிணைப்பட்டது. ஜன்தன் அக்கௌண்ட் இருக்கும், ஆதார் லிங்க் இருக்கும், மொபைலில் லிங்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த பண பரிவர்த்தனை UPIயில் அதே கான்செப்டில் தான் ULI அதையும் ஒருங்கிணைச்சிருக்காங்க. இதை யார் கண்டுபிடிச்சிருக்காங்க, இதை யார் வந்து ஆராய்ச்சி எல்லாம் செஞ்சு எந்த விதமான குழப்பங்களும் இல்லாமல், சார் UPIயில் நிறைய பணம் அது வந்து பை மிஸ்டேக் பண்ணுறது, ஹியூமன் எரர், சிஸ்டத்தில் இருக்கிற எரர் கிடையாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அது வேற இது வேற. ஸோ அந்த மாதிரி எந்த தவறுகள் எதுவும் நடக்காத மாதிரி, அப்படியே நடந்தாலும் அது என்ன செய்யலாம் எப்படி, அதெல்லாத்தையும் ஒரு மாதிரி ஒருங்கிணைச்சு இதை யார் செஞ்சுருக்காங்க அப்படின்னா ஆச்சரியப்படக்கூடியது என்னன்னா Reserve Bank Innovation Hub, RBIH.
Reserve bank innovation hub. ஒரு காலத்தில் ரிசர்வ் பேங்க் அப்படின்னாக்க ரெண்டு வேலை தான் பண்ணுவாங்க. புதுசாக ஒரு கவர்னர் வந்தோடனே அவர் கையெழுத்து போட்டு தன்னுடைய ஆசைக்காக புதுசு புதுசாக நோட் அச்சடித்து விடுவாங்க. இது ஒரு வேலை முக்கியமானது. இரண்டாவது வந்து மற்ற பேங்க்லலாம் போய் நான் சூப்பர்வைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆர்பிஐயில் சூப்பர்வைசிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் அங்கே போய் எல்லாம் பார்த்துட்டு நல்லா ஜம்முன்னு ஒன் ஃபுல் டே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து லஞ்ச்லேருந்து 5 ஸ்டார் ஹோட்டலெல்லாம் ஸ்டே பண்ணேன். அந்த கமிட்டியில் இருக்கிறது, இன்ஸ்பெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறது பெரிய விஷயம். மற்றபடி பேங்க்குக்கு கடன் கொடுப்பாங்க. இந்த 3 வேலை தான். ஆர்பிஐ எப்போவுமே அதிகப்படியான வேலையை எம்ப்ளாயீஸ்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. அதில் நான் மும்பையில் கவனிச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு குறைஞ்சபட்சம் 50% ஆர்பிஐயில் இருக்கிறவங்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஏதாவது ட்ரேடிங் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆஃபீஸ் வேலையே இருக்காது. ஏதாவது சொன்னீங்கன்னா ஆர்பிஐயில் இருக்கிற கம்யூனிஸ்ட் யூனியன்லாம் பவர்ஃபுல் கம்யூனிஸ்ட் யூனியன் அந்த மாதிரி இருக்கக்கூடியது. ஆனால் இன்னைக்கு நிலைமை கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. பார்த்தீங்களா? எந்த இடத்துல வந்து ULI வந்து ஆராய்ச்சி செஞ்சு இன்னோவேட்டிவாக ஒரு ப்ராடக்டாக ஒரு பெரிய சர்வீஸை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. ரிசர்வ் பேங்க் இன்னோவேட்டிவ் ஹப் அப்படிங்கிற ஒரு இதை நிறுத்தி அந்த மாதிரி நிலையில இன்னைக்கு ஆர்பிஐ கொண்டு வந்து நிறுத்தப்பட்டு பொருளாதாரத்தை பற்றி மிகப்பெரிய அளவில் ஆர்பிஐ தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த ULIல வந்து ஆர்பிஐ அவங்களுடைய சைட்டுக்கு போனீங்கன்னாக்கா, இந்த ஹப் அந்த சைட்டுக்கு போனீங்கன்னா ஒரு 10 ஐட்டம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் ULIக்கு கீழே வரப்போகுது. ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேண்ட் ரெக்கார்டு. இந்த லேண்ட் ரெக்கார்டு எல்லாமே டிஜிட்டைஸ் ஆகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஆகிட்டு வருது. சில ஸ்டேட் இன்னும் செய்யலை, பல ஸ்டேட்டு 100% செஞ்சுட்டாங்க. டிஜிட்டைஸ்டு லேண்ட் ரெக்கார்டை ULI அப்படின்னா ஆன்லைனில், அதாவது உங்கள் மொபைல்லேருந்து நீங்கள் லோன் அப்ளிகேஷன், எனக்கு இவ்வளோ பணம் வேணும் அப்படின்னா சரிப்பா உன்னுடைய டீட்டெயில்ஸ்லாம் கொடுன்னா முதல்ல அந்த எல்லா டீட்டெயிலும் அவங்க கேட்கறதெல்லாம் கொடுத்துருங்க. இப்போ லேண்டு எங்கிட்ட இவ்வளோ லேண்ட் இருக்குது, 2 ஏக்கர் லேண்ட், எனக்கு கடன் வேணும் அப்படின்னு. அந்த லேண்டு இருக்கா என்னங்கிறத இந்த land record, digital land record இருக்கு இல்லையா, அதுக்கு பற்றி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கோம் நம்ம. UL பின் அப்படின்னு unique land personal identification number அப்படிங்கிறது ஒரு வீடியோ இருக்குது முன்னாடி TM இன்ஃபோடைன்மெண்ட்ல. அது 6 மாதத்துக்கு முன்னாடி போட்டோம். அப்போ தான் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கு ஃபண்டெல்லாம் அலோகேட் பண்ணி எல்லா மாநில அரசும் இந்த டிஜிட்டைஸ் பண்ணணும் லேண்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாம். அதனால தான் நீங்கள் போனீங்கன்னா எல்லாம் ஸ்கேன் பண்ணுவாங்க. வீடு வாங்குறதோ இல்லை ஒரு லேண்டு விற்கிறதோ வாங்குறதோ இருந்ததுன்னா சப் ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் போனால் எல்லாத்தையும் டிஜிட்டைஸ் பண்ணிடுவாங்க, ஸ்கேன் பண்ணி தான் எல்லாம் இருக்கும். ஸோ அதை வந்து செஞ்சுருக்காங்க. ஒரு அதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம், ஒவ்வொன்றும் ஒரு ஒரு தரவுகள் ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம். அதுக்கப்புறம் GSTN, அது உங்களுக்கு தெரியும் GSTயை பற்றி. பட் ஒரு கம்பெனி இருக்குது, அவங்களுக்கு லோனுக்கு அப்ளை பண்ணுறாங்கன்னா அந்த சைட்டுக்கு போனீங்கன்னா அவங்க GSTN number போட்டுட்டிங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன கட்டியிருக்கீங்க, என்ன கட்டலை, என்ன பெண்டிங் பெனால்ட்டி எல்லாமே டீட்டெயில்ஸ் வந்துடும். அதனுடைய தரவுகளை வச்சு உங்களுக்கு லோன் கொடுக்கலாமா வேணாமா, இது எல்லாமே இந்த நீங்கள் வந்து மொபைல் மூலமாக லோன் அப்ளை பண்ணுறீங்க, எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணணும். அந்த வெரிஃபிகேஷனுக்கானது தான் இந்த 10 பாயிண்ட். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அது என்னன்னா மில்க் போரிங் இன்சைட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன மில்க் போரிங் இன்சைட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல மாநிலத்தில் வந்து மில்க் ஃபெடரேஷன்ஸ் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு அமுல் எடுத்தீங்கன்னா குஜராத்தில் Gujarat cooperative milk manufacturing federation அப்படின்னு ஒன்று இருக்கு. இதுதான் அமுல்னு உள்ளது. அமுல் பிராண்ட் நேம், அதுதான் company, Gujarat cooperative milk producers association. அந்த இதில் போனீங்கன்னாக்க அவங்க கறவை மாடுகள் எவ்வளோ வச்சுருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ அவங்களுடைய பிஸ்னஸ் இருக்குது, வருமானம் எவ்வளோ, லாபம் எவ்வளோ, எல்லாமே அதில் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து சேட்டலைட் டேட்டா, சேட்டலைட்டை யூஸ் பண்ணி பலவிதமான தரவுகள் அதை எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுறது, அது ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஆத்தென்டிகேஷன் அண்ட் வெரிஃபிகேஷன். இப்போ உங்களுடைய பல விதமான டேட்டா நீங்கள் கொடுக்குறீங்க, தகவல்கள்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க, அது சரியானதா அப்படின்னு சரிபார்க்கறதுக்கான அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வச்சிருக்காங்க. RBI இதெல்லாம் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக என்ன வருது அப்படின்னா எலக்ட்ரானிக் KYC, eKYC, okay. அதுக்கப்புறம் உங்களுடைய கையெழுத்து இ சிக்னேச்சர், அப்புறம் பேன் கார்டு வெரிஃபிகேஷன், இது எல்லாமே அந்த பிளாட்ஃபார்ம்ல குவிக்காக எல்லாம் படப்பட்டுன்னு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இன்னொரு பிளாட்ஃபார்ம் வச்சிருக்காங்க, அது டிரான்ஸ்லிட்ரேஷன் அப்படின்னு. அது என்ன லிட்டரேஷன், டிரான்ஸ்லிட்ரேஷனா ஒன்றும் இல்லை, டிரான்ஸ்லேஷன், அதை அப்படியே மொழிபெயர்த்து டாக்குமெண்ட்டாகவே உங்களுக்கு கொடுத்துரும் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அக்கௌண்ட் அக்ரிகேஷன், அது அக்ரிகேஷன்னா எல்லாத்தையும் ஒருங்கிணைப்பது, உங்களுடைய அக்கௌண்ட் அது இது எல்லாத்தையும் ஒருங்கிணை, அது தெரியும் உங்களுக்கு. இதுக்கப்புறம் டிஜி லாக்கர், உங்களுடைய முக்கியமான டாக்குமெண்ட் எல்லாம் நீங்க வந்து பிசிக்கல் ஃபார்ம்ல போய் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. டிஜி லாக்கர் இருக்கு, அதுலேருந்து நீங்க தரவு எடுத்துக்கோங்க, டவுன்லோட் பண்ணிங்க, நீங்க ஆத்தரைஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுல பேன் கார்டோ இல்லை டிரைவிங் லைசன்ஸோ இல்லை வீட்டு பத்திரங்களோ எல்லாத்தையும் நீங்க, ஈவன் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அந்த சர்டிஃபிகேட்லாம் கூட அதெல்லாம் டிஜி லாக்கரில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அதை வந்து கொடுக்கறதுக்கு வசதி இருக்கு. அதுக்கப்புறமா வந்து ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி சர்ச் டேட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. சார் வந்து என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் ஈஸி போட்டுடலாம் சார், 30 வருஷத்துக்கு போட்டுட்டு இருப்பா அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி சர்ச் டேட்டா, அந்த நிலமோ இல்லை அந்த சொத்தோ எங்கே இருக்கு என்னங்கிறத அலசி ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்கிறது, அதை எல்லாமே இப்போ டிஜிட்டைஸ் ஆகி வந்தாச்சு. போனீங்கன்னா நீட்டாக பிளானோட இது எல்லாமே அதை வச்சு கண்டுபிடிப்பாங்க. அந்த லாங்கிடியூடு லேட்டிடியூடெல்லாம் வச்சு அதை வந்து நீங்கள் அந்த யூஎல் பின் இதில் வந்து நான் விளக்கமாக சொல்லியிருப்பேன் அதை பற்றி. ஒரு ஜியோகிராஃபிக்கல் டேட்டாவை வந்து எப்படி எடுப்பாங்க அப்படின்னா லேட்டிடியூட் அண்ட் லாங்கிடியூடை வச்சு அந்த இடத்துல பின் பாயிண்டாக இருக்கும், இந்த இடத்துல தான் எங்களுடைய நிலம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி. அதை தவிர சர்வே நம்பர்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து இந்த house or property survey data அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம் அந்த சைட்ல இருந்து. இதுக்கப்புறம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் MSME ஸ்கீமுக்கு இருக்கு, அதை பற்றின தகவல்கள் எல்லாமே அதில் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு 10 பிளாட்ஃபார்ம் அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. இதை தவிர என்ன சொல்றாங்க அப்படின்னா பேங்க்கு, மற்ற ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன், ஃபைனான்சியல் டெக்னாலஜி சார்ந்த கம்பெனிகள், அதை தவிர NBFCன்னு சொல்லக்கூடியது. பேங்க்ஸ்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும், அரசு சார்ந்த பேங்க் நிறுவனம், பொது துறை நிறுவ பேங்குகளாக இருக்கலாம், இல்லை தனியார் பேங்குகளாக இருக்கலாம். அதே மாதிரி NBFC அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நான் பேங்கிங் ஃபைனான்சியல் கார்பரேஷன் கம்பெனிஸ்னு சொல்லுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொன்னா இங்கே Sundaram finance, Bajaj finance, Cholamandalam finance, Muthoot finance. So இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து நீங்கன்னா NBFCக்குன்னா அது தனியாக அந்த கம்பெனிக்கு போய் அப்ளிகேஷன் கொடுக்கணும், பேங்க்குக்கு தனியாக அப்ளிகேஷன் கொடுக்கணும், லோன் வேணும்னாலும் இது வேணும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு தரம் நீங்கள் லோனை இந்த ULI மூலமாக உங்களுடைய லோன் அப்ளிகேஷன் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து மற்ற எல்லா இடத்துக்குமே நீங்கள் அதை அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அது போயிடும் தனித்தனியாக. இதுல என்ன முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கறோம்னா, இந்த பேப்பர் ஒர்க்கு சுத்தமாக கம்மியாயிடும். ஏன்னா இப்போ ஒரு பேங்க்குக்கு ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறீங்க, அதுல எல்லா டாக்குமெண்ட்டும் நீங்க அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா அந்த பேங்க்ல ஏதோ இது இல்லை, உங்களுக்கு தேவையான அளவு அவங்க லோன் கொடுக்கல, நீங்க எக்ஸ்ட்ராவா லோனை வந்து ஒரு NBFCல வாங்குறேன்னா அந்த பஞ்ச் ஆஃப் டாக்குமெண்ட்டை அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க இவங்களுக்கு, அவங்க உடனே அதை வெரிஃபை பண்ணிட்டு சரிப்பா உனக்கு இவ்வளவு லோன் கொடுக்கும். எல்லாமே எப்படி அதே மாதிரிதான் ரொம்ப பியூட்டிஃபுல் சிஸ்டம் அப்படின்னு பேசப்படுது, இது வருது. சரி, இதுக்கப்புறமா இன்னும் வேற என்ன நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஃப்ரிக்ஷன்லெஸ் கிரெடிட் டெலிவரி அப்படின்னு, அதாவது எந்த சங்கடமும் இல்லாம தொந்தரவுலாம் இல்லாம ஈஸியா விரைவாக கடன் பரிவர்த்தனை நடக்கிறதுக்கு முன்னேற்பாடுகள்லாம் செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறது தான். இதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமான இது என்ன சொல்றாங்கன்னாக்க, இதன் மூலமாக எந்த பேங்க்லயோ இல்லை எந்த NBFCலயோ எவ்வளவு கடன் கொடுக்க முடியும், யாரு எவ்வளவு பெற முடியும் அப்படிங்கிறது தகுதி அடிப்படை, அதை எல்லாமும் இன்க்ரீஸ் இன் கிரெடிட் அவைலபிலிட்டி அதுல வந்து தெரிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. அது வந்து ஒரு முன்னெடுப்பு அப்படிங்கிறாங்க. விரைவாக செயல்படும் ஒரு கூடிய வகையில இது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே சேர்ந்து எப்படி UPI சடுதியில பணத்தை அனுப்பி பரிவர்த்தனை பண்றோமோ, பொருள் வாங்குறதுக்கு நம்ம பரிவர்த்தனை பண்றோம், இல்லை ஒரு சேவைக்காக பண பரிவர்த்தனை பண்றோமோ, அதே மாதிரி கடன் போன்ற சேவைகள், கடன் வாங்குவதற்கும் கடனை திருப்பி கட்டுவதற்கு இது எல்லாத்துக்குமே வந்து இந்த ULI முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பண பரிவர்த்தனைக்கு டிஜிட்டைசேஷன் ஆயிடுச்சு, லோனுக்கு டிஜிட்டைசேஷன் ஆயிடுச்சு. இந்த இடத்துல தான் நான் குறிப்பாக முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, இந்த பிரிக்ஸ் மாநாடுல அவுட் ஆஃப் எல்லா நாட்டு தலைவர்களும் வந்தாங்க, பேசினாங்க, பொருளாதாரத்தை பத்தி பேசினாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பேசினாங்க, பல நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய உறவுகளை பற்றி பேசினாங்க. ஆனா அவுட் ஆஃப் சிலபஸ் மாதிரி என்ன நடந்தது முக்கியமான ஒரு நிகழ்வு அப்படின்னா, நிர்மலா சீதாராமனுடைய லெக்சரை பத்தி நான் சொல்லியிருக்கேன். அதாவது பிரிக்ஸ் மாநாட்டு குழுவில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளின் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், நிதி அமைச்சர்கள் மற்றும் மத்திய வங்கிகளின் கவர்னர் அவங்க எல்லாம் ஒரு தனி கான்ஃபரன்ஸ் நடத்துறாங்க ரியோ டி ஜெனீரோல.
அதில் நிர்மலா சீதாராமன் பல முன்னெடுப்புகளை வச்சாங்க. அதில் குறிப்பாக என்ன சொன்னாங்கன்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஓரியன்ட் டெவலப்மெண்ட் இருக்கணும் அப்படின்னது, உள்நாட்டு நுகர்வோர்களை அதிகப்படுத்தணும், எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறத வந்து அதுதான் முக்கியமான குறிக்கோள்னு இல்லாமல் இருக்கணும், வேலை வாய்ப்பு, விவசாயம் சார்ந்தது, இதே மாதிரி பல இதை வந்து அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அதை தவிர மிக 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 முக்கியமான ஒரு முன்னெடுப்பாக அந்த கான்ஃபரன்ஸ்ல பேசப்பட்டு விவாதிக்கப்பட்டது என்னன்னா, பண பரிவர்த்தனை எந்த விதத்துல வேணாலும் தனி நபரா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரி மிகப்பெரிய அளவிலான கம்பெனி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய லோனா இருக்கட்டும், இது எல்லாமே டிஜிட்டைஸ் ஆயிடுச்சுன்னா மிக மிக நல்லது அப்படின்னு. சரி, இதுல என்ன சார் அட்வான்டேஜ்? நல்லா கவனிங்க. ட்ரம்ப் வந்து பதவிக்கு வந்த போது அவர் அறிவிச்ச முக்கியமான அறிவிப்பு என்னன்னா கிரிப்டோ கரன்சி அப்படின்னாரு. அதை பத்தி பல பல தகவல்களை சேகரித்து வச்சிருக்கேன், அந்த வீடியோ போடுறேன். இது எல்லாத்தையுமே ஒரு மாதிரி ஒருங்கிணைந்து அப்படியே கனெக்ட் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு எங்க போயிட்டு இருக்கு உலகம் அப்படிங்கறத தெரியும். அதுல இந்தியா தனித்துவமா எதை முன்னெடுத்து செய்யறாங்க அப்படிங்கறதையும் நமக்கு தெரியும். ஸோ ட்ரம்ப்னுடைய இது வந்து கிரிப்டோ கரன்சி, பாரத பிரதமர் இந்தியாவும் முன்னெடுக்கிறது, பாரதமும் முன்னெடுத்து, அதே மாதிரி நிதி அமைச்சர் நம்ம வந்து பிரிக்ஸ் போன்ற அந்த குழுமத்தில் இருக்கிற நாடுகளுக்கும் மற்ற உலக நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகளோ இதோ எல்லா நாடுகளுக்கும் நம்ம சொல்றது என்னன்னா, கிரிப்டோ கரன்சி இல்லப்பா, டிஜிட்டல் டிரான்சாக்ஷன். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கிரிப்டோ இருக்கு இல்லைங்களா, அது பேரே பாருங்க கிரிப்டோ. நிறைய பேர் கிரிப்டோ பேர் வச்சிருக்கிற மாதிரி தான், நமக்கு யாருன்னே தெரியாது, அவங்களுடைய பின்புலம் என்னன்னே தெரியாதனாலதான் அதை கிரிப்டோ நேம் அப்படின்னே பேசுறாங்க. இவங்கெல்லாம் கிரிப்டோ நேம்ஸ். ஆக்சுவலா இவங்க வந்து என்ன மாதிரி பேர் வச்சிருக்காங்களோ அந்த மதத்தையோ அந்த குழுவையோ சார்ந்து இருக்க மாட்டாங்க, பின்புலத்துல வேற. அதனாலதான் மறைக்கப்பட்டது அப்படி. அந்த மாதிரி இந்த கிரிப்டோ டிரான்சாக்ஷன் எல்லாமே மறைக்கப்பட்டது. யாரு யாருக்கு பணம் கொடுக்குறாங்க, யாரு யாருக்கிட்ட இருந்து வாங்குறாங்க, கொடுக்கறவங்க யாரு, வாங்குறவங்க யாரு, பயனாளிகள் யாரு. இதனாலதான் பயங்கரவாதத்துக்கு வந்து கிரிப்டோ மூலமாக பணம் பரிவர்த்தனை மிகப்பெரிய அளவுல இப்ப சமீப காலத்துல நடக்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்துகிட்டே இருக்கு. அதுல கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா அது இந்த பிளாக் செயின் மெத்தடுன்னு ஒண்ணு இருக்கு, அது ரொம்ப கஷ்டம் அது கண்டுபிடிக்கிறது. அதோட இல்லாம அது பல்நாட்டு பண பரிவர்த்தனைகளுடைய சேனல் எல்லாமே அது தப்பிச்சு வெளியே போயிடும், வேற விதமா தான் ஸ்டார்ட். வேற டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் அப்படின்னு வந்துச்சுன்னா எந்த ஒளிவு மறைவும் கிடையாது, எல்லாமே ஓப்பன். உங்களுடைய பின் மட்டும்தான் சீக்ரெட், மற்றது எல்லாமே ஓப்பனா, யார் யாருக்கு பணம் கொடுத்துருக்காங்க, எங்க போயிருக்கு என்னங்கிறது தெரிஞ்சிடும். அதனாலதான் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு பாரதமும் பாரத பிரதமரும் பாரதத்தினுடைய நிதி அமைச்சரும் பிரிக்ஸ் மாநாட்டில் இதை ஒரு முன்னெடுப்பா வச்சிருக்காங்க. பல நாடுகள் வந்து இதுக்கு சரி, இது சரியான முறை, இது மாதிரி இருந்ததுன்னா பல வேண்டாத தகாத செயல்களை தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பா இந்த பிரிக்ஸ் மாநாடு பிரேசில்ல நடந்ததுல முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இது இன்னும் விரிவடையும், இது இன்னும் மேம்படுத்தப்படும், இது கண்டிப்பாக எல்லாராலும் முன்னெடுக்கப்பட்டு அவங்க உபயோகத்துக்கும் வரும் அப்படிங்கிறது தான் ஒரு நம்பிக்கை. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.